சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ள அனைவருக்குமே UIDAIன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இரண்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் ஒன்று பார்த்தீங்கன்னா, பால் ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய குழந்தை ஆதார் அட்டைக்கும், இரண்டாவது நார்மல் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆதார் அட்டைக்கும் இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களுக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த ஆதார் அட்டை வைத்து தான் நம்ம குழந்தைகளை ஸ்கூலில் சேர்க்கறது முதற்கொண்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறக்கிறதுலேருந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த ஆதார் அட்டை அப்படின்றத ஐடென்டி ப்ரூஃபாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் முதல் அறிவிப்பாக 5 வயதிற்கு மேல் 15 வயதிற்குட்பட்ட பிள்ளைகளை கொண்ட பெற்றோர்களுக்கு இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பயோமெட்ரிக் அப்டேட் பற்றிய SMS mobile எண்களுக்கு அனுப்பப்படுவதாக UIDAI தெரிவித்துள்ளது. அதாவது பால் ஆதார் அட்டை அப்படின்னு 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து நம்ம எடுத்திருப்போம். அந்த பால் ஆதார் அட்டையில் வந்துட்டு நம்மளோட கார்டியனா இல்லைன்னா வந்துட்டு பேரண்ட்ஸான மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மொபைல் நம்பருக்கு உங்கள் குழந்தைக்கு 5 வயது அதற்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு SMS வந்து அனுப்புவாங்க, உங்களோட பயோமெட்ரிக் தகவல்களை அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெசேஜ் யாருக்கெல்லாம் வந்ததோ அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதார் சேவை மையத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்துட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஆதார் கார்டை புதுசாக வந்து 5 வயதிற்கு மேற்பட்டவங்க அப்டேட் பண்ணியே ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் போகக்கூடிய பட்சத்தில் உங்கள் குழந்தையோட அந்த பால் ஆதார் அட்டை அப்படின்றது செயல் இழந்துரும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. 5 வயதுலேருந்து 7 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்குள்ள நீங்கள் ஆதார் அட்டை வந்து அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் வந்து கட்டணம் வசூலிக்கப்படாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் குழந்தையோட கண் கருவிழி ரேகை மற்றும் வந்து கையோட கைரேகை அது ரெண்டுத்தையும் தான் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு உங்கள் குழந்தைங்களை இந்த ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய அந்த அப்டேட்ஸை மேற்கொள்ளுங்க, இல்லைனா டீஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் 15 வயசுலேருந்து 17 வயதிற்குட்பட்ட குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே வந்துட்டு கைவிரல் ரேகை அதுக்கப்புறம் கருவிழி ஸ்கேன் இது ரெண்டுத்தையும் அப்டேட் பண்ணிடுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வீட்டில் கட்டாயமாக குழந்தைகள் இருக்கலாம், இல்லை உங்களுக்கே குழந்தைகள் இருக்கலாம். ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு கம்பல்சரி வந்துட்டு இந்த அப்டேட்ஸை வந்து முடிச்சுக்கோங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூன் 14, 2026ஆம் தேதி வரையுமே வந்துட்டு ஆன்லைன் மூலமாக அனைவருமே இலவசமாக திருத்தங்களை மேற்கொள்ள முடியும் அப்படின்றத மறுபடியும் வந்து UIDAI வந்து சொல்லியிருக்காங்க.
வருகின்ற
கைரேகை, கண் கருவிழி பதிவு இது ரெண்டுத்தை தவிர நீங்கள் வேறு ஏதாச்சும் வந்து ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக இலவசமாக www.uidai.gov.in அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிட்டு இலவசமாக திருத்தங்களை மேற்கொண்டுக்கலாம். வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங்.